நான் பார்த்த காட்சிகள் உண்மைதானா? விஜே பார்வதியவே சும்மா லெஃப்ட் ரைட் வாங்கி நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது உக்காரு அப்படின்னு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு விட்ட நம்ம திவ்யா கணேச இந்த தர்பூசணி ஸ்டார் திவாகர் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்கான். என்ன பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக சொல்றதுக்கு நீ யாரு? அதை சொல்றதுக்கு பிக் பாஸ் இருக்காரு, நீ ஓட்டு போட்டு இந்த திவாகர்ன்றவன் வெளில போக மாட்டான் அப்படின்னு அவன் சொன்னதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸை வெளியில எடுக்கிறதுக்கான அதிகாரம் மக்கள் கையில இருக்கு, இன்னொன்னு பிக் பாஸ் கையில இருக்கு. சேனல் நினைச்சா டிசைட் பண்ணி ரெட் கார்டு கிட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பலாம். ஒரு கண்டஸ்டன்ட் நீ வந்து தகுதி தராதரத்தை பத்தி எல்லாம் பேசுற அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போயிடு அப்படின்னு சொல்றதுக்கு திவ்யா கணேஷுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனா திவ்யா கணேஷுக்கு என்ன உரிமை இருக்குன்னா, இந்த பிக் பாஸ் வீட்டில் இருப்பதற்கு உனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை அப்படின்னு திவாகர் மேல விமர்சனம் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. திவ்யா கணேஷ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே திவாகர் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத சும்மா பிரிச்சு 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 பார்த்துட்டு மேய்ஞ்சிட்டு தான் வந்திருக்காங்க. இவன் கொடுத்த இன்டர்வியூல சாதிய மேலாதிக்க சிந்தனையோட ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அந்த ஆணவ படுகொலைய பண்ண சுர்ஜித் என்கிற நபருக்கு ஆதரவா பேசினவன் தான் இந்த திவாகர். ஒருத்தங்க ஒரு பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட தரப்பு பக்கம் நின்னு பேசுறது தான் அறம். அப்ப செத்த கவின் பக்கம் நிக்காம அவன் நம்ம சாதிக்கார பையதானே, ஆணவ படுகொலை பண்ணவன், அவன் தரப்புலயும் ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு பேசினவன் தான் இந்த திவாகர். அப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கிட்டையுமே இவன் தகுதி தராதரம் அப்படின்னு இவன் பேசுறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னா, அவன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சாதிய மேலாதிக்க சிந்தனை அப்படிங்கிறத திவ்யா கணேஷ் நம்புறாங்க. அதனாலதான் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு நீ வெளியில போயிடு, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல தகுதியான நபர்கள் தான், அப்ப இங்க இருக்கிற யாருக்கும் தகுதி இல்லைன்னு நீ நினைச்சனா இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போயிடுன்னு on face straight to straight திவாகர்கிட்ட சொன்னாங்க. அதுல இந்த தர்பூசணி பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டான் போல இருக்கு. அதனால திவ்யா கணேஷ் மேல பாயிண்ட் மேல பாயிண்டா அடிக்கிறான். என்ன சொல்றான்னா, திவ்யா கணேஷ் உனக்கு தைரியமே இல்ல, நாமினேஷன்ல உனக்கு ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருச்சு, 2 பேரை நாமினேஷன் பண்ணலாம் அப்படின்ற வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்றதுனால 10ஓட 11னா 10 பேர் யாரை நாமினேட் பண்ணாங்களோ அதே நபரை தான் நீ நாமினேட் பண்ணி வச்சிருக்க. நான் வந்து உன்னை என்னமோ தைரியமான நபர்னு நினைச்சேன், ஆனா நீ என்ன டம்மி பீஸா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் திவ்யா கணேச வச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டான். அது ப்ரோமோவாவும் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப திவாகர் ஆர்மி எல்லாம், ஏய் பாத்தியா எங்கால பார்வதியாலேயே ஒன்றும் பண்ண முடியல, ஆனா திவாகர் வச்சு செஞ்சான் பாத்தியா. ஆனா இந்த இடத்துல திவ்யா கணேஷ் வேற ஒரு கேள்வியை எழுப்பி விட்டுருக்குறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களை பற்றி விமர்சனங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் வைக்கணுமே தவிர, வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிறது. இப்ப கமருதீனுக்கு எதிராக ஆதிரை அவனுடைய பர்சனல் லைஃப, அவன் கூட அவங்க 2.5 வருஷம் டிராவல் பண்ணியிருக்காங்க, அவன் செட்டில் எப்படி நடந்துக்குவான், இதுக்கு முன்னாடி அவனை லவ் பண்ண பொண்ணு ஏன் விட்டுட்டு போச்சு, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை ஆரோரா சின்க்ளார் கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்ப கமருதீன் கோவப்பட்டிருப்பான், எதுக்கு என்னோட பர்சனல் லைஃபை வந்து இங்கே பேசுற அப்படின்னு. அதே மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில திவாகர் பேசுனதை நம்ம உள்ள கொண்டு வருவது நியாயமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இவன் தகுதி தராதரம் அப்படின்னு பேசலன்னு வச்சுக்கோங்க, நம்ம பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில இவன் நடந்துகிட்டதை பத்தியோ இவன் பேட்டி கொடுத்ததை பத்தியோ நம்ம எடுத்துட்டு வர போறதில்ல. நானும் இவன் சாதிய மேலாதிக்க சிந்தனையோட பேசுறான் அப்படின்னு சொல்ல போறதில்ல. ஆனா அவன் பேசுறானே தகுதி தராதரம் அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லாரையும் இவன் மேலானவன் மத்தவன் எல்லாம் கீழாவன்னு நினைக்கிறானே. அப்போ விஜய் சேதுபதி அவர்கள் சாட்டர்டே எபிசோட்ல தகுதி தராதரம் அப்படின்னு பேசுறதுக்கு நீ யாரியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் அந்த மாதிரி தகுதி தராதரம்னு பேசினானா திவ்யா கணேஷ் அந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை அவன் மேல வைக்கிறது நியாயம். ஆனா விஜய் சேதுபதி கண்டிச்சதுக்கு அப்புறம், விஜய் சேதுபதி இந்த தர்பூசணியை காயடிச்சதுக்கு அப்புறம் அவன் மூடிக்கிட்டு இருக்கான், யாரையும் தகுதி தராதரம் அப்படின்னு அவன் பேசல. அப்படி இருக்கும்போது வெளியில நடந்த ஒரு விஷயத்த இன்டர்வியூவை தூக்கிட்டு வந்து அவன் மேல விமர்சனம் வைக்கிறதுன்றது தவறு. திவ்யா கணேஷ் அவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன செஞ்சானோ அதை பத்தி பேசுங்க. திவ்யா கணேஷ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பேட்டியில அவர் இந்த மாதிரி சாதிய மேலாதிக்க சிந்தனையோட பேசினாரு, அதை நான் பார்த்தேன், அப்பதான் என்னால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு, இவர் வந்து அதை மனசுல வச்சுட்டு தான் தகுதி தராதரம்னு பேசுறாரு அப்படின்னு திவ்யா கணேஷ் அருமையா சொன்னாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த வீட்டுக்குள்ள நடக்கிறத மட்டும் வச்சு கேம் ஆடுறது தான் அறம் அப்படின்னு சொல்லி இருக்க முடியும். இப்ப நான் வெளியில இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு சேனல் வச்சிருக்கேன், என்னுடைய கருத்துக்களை பேசுறதுக்கு எனக்கு அனைத்து உரிமை இருக்கு. அவன் பண்ணது தப்பு அப்படிங்கிறத மேற்கோடிட்டு நான் பேசலாம். ஆனா நீங்க ஒரு கண்டெஸ்டன்ட், உங்களுக்குன்னு உள்ள ஒரு எத்திக்ஸ் இருக்கு, அதை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. நீங்க உள்ள அவனை கேமை வச்சு நீங்க அடிங்க, அவனை கேமை வச்சு நீங்க பொழங்க. இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம். விஜே பார்வதியுடைய ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இதோட ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா முழுசா பார்த்தா வருத்தப்படுவீங்க. பார்வதியையும் நம்ம திவ்யா கணேசையும் முக்கியமான ஒரு ஒப்பீடு பண்ண வேண்டிய நேரம் இது. பார்வதி தன்னை பெரியாரிஸ்ட் என்று அடையாளப்படுத்தி கொண்டு, ஃபேக் ஃபெமினிசம் பேசிக்கொண்டு, சாதி மறுப்பு, சுயமரியாதை என்று சொல்லிக்கொண்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த பெண்மணி. அவங்க பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே பல இடங்கள்ல சாதி ஒழிப்பு தத்துவங்களை பேசியிருக்காங்க. ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து திவாகரை பார்த்தப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவன் வெளியிலேயே ஒரு இன்டர்வியூல சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துகிட்டவன் தான் அப்படின்னு. ஆனா அதையும் தாண்டி கேமுக்காக அவன் கூடயே ஒரு டிராவல் ஒண்ணு பண்ணாங்க. பண்ணது மட்டுமல்லாமல் ஒரு சுச்சுவேஷன்ல திவாகரும் பாருவும் பிரியிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது. திவாகர் நம்மளை விட்டு போக போறான், அவனை எப்படியாவது நம்மளுடைய கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக பெரியார் சொன்ன சுயமரியாதையை காற்றுல பறக்க விட்டுட்டு திவாகர் கால்ல ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, 5 தடவை விழுந்து எந்திரிச்சாங்க பார்வதி. இந்த பார்வதிய நம்ம திவ்யா கணேசோட ஒப்பிடவே முடியாது. ஏன்னா திவ்யா கணேஷ் வேற லெவல்ல இவன் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கான். அந்த இன்டர்வியூல சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துக்கிட்டான். அதனால தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தகுதி தராதரம் அப்படின்னு இவன் கண்டஸ்டன்ஸை பத்தி கேவலமா நினைக்கிறான். இவன் எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணல அப்படிங்கிற விஷயத்த ஸ்ட்ராங்கா பதிவு பண்றாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க கேமை வச்சுதான் அவங்க பேசணுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அதையும் மீறி இவங்க எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும் திவாகர் அப்படின்னு திவ்யா கணேஷ் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். இதுதான் உண்மையான போல்ட்னஸ். டியர் விஜய் சேதுபதி, பார்வதி பெரியார படிச்சதுனால ரொம்ப போல்டான பொண்ணாதான் இருப்பாங்க அப்படின்னு நீங்க சர்டிபிகேட் கொடுத்து அமிச்சிங்களே பார்வதிக்கு. ஆனா உண்மையிலேயே நீங்க யார போல்டுன்னு சொல்லியிருக்கணும், யார கரேஜியஸ்ன்னு சொல்லியிருக்கணும், யார் உண்மையிலேயே கெத்தான பொண்ணுன்னு சொல்லியிருக்கணும்னா திவ்யா கணேச தான். அவங்க தான் வர்றது வரட்டும் பார்த்துக்குவோம், இவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படிங்கிறத நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுவோம் அப்படின்னு தான் நீ இந்த நிமிஷமே தகுதி இல்லை எங்களுக்கெல்லாம் அப்படின்னு நீ சொல்றன்னா நீ முதல்ல வெளில போடா அப்படின்னு திவாகருடைய முகத்துக்கு நேரா சொன்ன தைரியம் அப்படிங்கிறது பாராட்டுதலுக்குரியது. இந்த fake feminist, fake Periyarist Parvathy தன்னுடைய சுயநலத்திற்காக எந்த எல்லைக்கும் போய் யாரு காலில் வேணாலும் விழுகக்கூடிய நபர் அப்படிங்கிறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. ஒரே ஒரு ப்ரோமோவை பார்த்துட்டு அதுல பார்வதி இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்ல, அந்த 4 பேர் நீங்க தான் அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு இந்த பாருடைய ரசிகர்கள் எல்லாம் பாரோ உன்னை நினைச்சு நாங்க ஃபயர் விட்டோமே பாரோ, இப்ப எங்களுக்கு பேக்ல ஃபயர் ஆயிருச்சே பாரோ அப்படின்னு சோசியல் மீடியால உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஒப்பாரி சத்தம் நம்மளுடைய காதுல தெளிவா கேக்குது. சரி, இந்த பாரு மற்றும் திவ்யா கணேச பற்றிய என்னுடைய கம்பாரிசன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை பற்றி அவன் சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துக்கிறான் அப்படிங்கிறத திவ்யா சுட்டி காட்டுறதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதோ அதை வச்சு பேசுறது தான் சரி. திவ்யா கணேஷ் அதையும் மீறி வெளியில நடந்த விஷயத்தை எடுத்து திவாகரை வந்து ஒரு வழி பண்ணணுன்ற முடிவோட உள்ள வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை பார்வதி ரசிகர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. See you in the next video. Bye bye.